அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டெட்டு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்து நீங்கள் நியமன தேர்வுன்னு எழுதணும். அதுக்குரிய சிலபஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இடைநிலை ஆசிரியர், அதாவது டீச்சர் ட்ரைனிங் டிடிஎட் முடித்தவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்டு என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள், இடைநிலை ஆசிரியர் பணித்தேர்வுக்கு போட்டித் தேர்வு அமைப்பு. மொத்த வினாக்கள் 150. வினா வகை கொள்கை அப்ஜெக்ட் டைப் தான். ஒவ்வொரு வினாவுக்கும் மதிப்பெண்கள் ஒரு மதிப்பெண்கள். மொத்த மதிப்பெண்கள் 100 மதிப்பெண்கள். தேர்வு காலம் 3 மணி நேரம். பாடத்திட்டம் மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் வகுப்பு 1 முதல் 10 வரையிலான தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்கள் பாடத்திட்டம் வரை 2017 பின்பற்றலாம். எல்லா சப்ஜெக்ட்லேருந்தும் 30 30 மார்க்கு டிடிஎட் முடித்தவங்களுக்கு. தேர்வு அமைப்பு மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் பாடத்திட்ட வரைவு 2017 படி 1 முதல் 10 வகுப்பு வரையிலான தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய பாடங்கள் ஒவ்வொரு பாடத்தும் தலா 30 வினாக்கள், 150 கொள்கை வினாக்கள் கொண்ட தேர்வு வினாக்கள் அமைப்பை பின்பற்றலாம். குறைந்தபட்ச மதிப்பெண்கள் பொது பிரிவிற்கு 40 விழுக்காடு மதிப்பெண்கள், 60 மார்க் அதாவது. அடுத்து BC, MBC, DNC, SC, SC அப்படின்னு 30 விழுக்காடு மதிப்பெண்கள். அப்போ 45 மார்க் எடுத்திருந்தா குறைந்தபட்ச மதிப்பெண்கள் அதுதான் பாஸ் பண்ணுறது. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது பட்டதாரி ஆசிரியர் பணித்தேர்வுக்கான போட்டித் தேர்வு அமைப்பு. மொத்த வினாக்கள் 150. பட்டதாரி ஆசிரியர்னா பிஎட் முடிச்சிருப்பீங்க இல்லையா? பிஎட் முடித்த டீச்சர்ஸ்க்கு என்னென்ன அவங்க சப்ஜெக்டில் மட்டும் தான் டெஸ்ட்டு, வேறு சப்ஜெக்ட் படிக்க தேவையில்ல. டெட்டுக்கு படித்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்க தேவையில்ல. அவங்க சப்ஜெக்ட் மட்டும்தான். தமிழ்னா தமிழ், ஆங்கிலம்னா ஆங்கிலம், மேஜர் எது படிச்சிருக்கீங்களோ, மேத்ஸ்னா மேத்ஸு, எது மேஜர் படிச்சிருக்கீங்களோ அந்த மேஜரில் மட்டும் 150 கொஸ்டின் வரும். பாருங்கள், வினா வகை கொள்கை வினா வகை ஒவ்வொரு வினாவுக்கும் மதிப்பெண்கள் ஒரு மதிப்பெண்கள் அதே தான். மொத்த மதிப்பெண்கள் 100 மதிப்பெண்கள். தேர்வு காலம் 3 மணி நேரம். பாடத்திட்டம் பாருங்கள், தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக ஆகிய பாடங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவு செய்யப்படும் நிலையில் மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி தயாரிக்கப்பட்ட இணைப்பில் வைக்கப்பட்டுள்ள தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு மற்றும் புவியியல் ஆகிய பாடத்திட்டத்தை பின்பற்றலாம். எந்த சப்ஜெக்ட் மேஜர் இருக்காங்களோ அது மட்டும் பின்பற்றலாம். தேர்வு அமைப்பு பணியிடம் பாடத்திட்டம் பாருங்கள். தமிழ் பட்டாசிரியர் தமிழுக்கு வந்து தமிழ், பட்டதாரி ஆங்கிலத்துக்கு வந்து ஆங்கிலம் மட்டும்தான். பட்டாசிரியர் கணிதம் பிஎஸ்சி பிஎட் மேத்ஸ் மட்டும் படிச்சுதான் போதும். அடுத்து பட்டதாரி அறிவியலுக்கு தேர்வை இளங்கலை பட்டத்தில் முதன்மை பாடமாக பயின்றுள்ள இயற்பியல், வேதியியல், தாவரம் மற்றும் விலங்கியல் ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு பாடம் படிச்சுதான் போதும். பாருங்கள், ஃபிசிக்ஸ்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி, ஏதாவது பாடம் படிச்சிருந்தா அறிவியல் ஆசிரியர் ஆகலாம். அடுத்து பாருங்கள், பட்ட சமூக அறிவியல் தேர்வர் இளங்கலை பட்டத்தில் முதன்மை பாடமாக பயின்றுள்ள வரலாறு புவியியல் வெற்றி ஏதேனும் ஒரு பாடம் தான் வச்சுருப்பாங்க. அப்போ தேர்வர் சயின்ஸுக்கு வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸ் மட்டும் வரும், கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி மட்டும் வரும், பாட்டன்னா பாட்னி மட்டும் வரும். இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். அதாவது அவங்கவுங்க சப்ஜெக்ட் மட்டும் படிச்சிருந்தா போதும்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் டெட்டு பாஸ் ஆகணும்னா இப்போ இருந்து கூட நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். குறைந்தபட்ச மதிப்பெண்கள் பொது பிரிவுக்கு 40, அதே தான் 40 விழுக்காடு மதிப்பெண் 60 மார்க்கு.
BC, MBC, SC, DNC, SC, எஸ்டிஐக்கு 30 விழுக்காடு 45 மார்க்கு குறைந்தபட்ச தகுதி மதிப்பான வச்சுருக்காங்க. அடுத்து தேர்வு கட்டணம் எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு தேர்வு ஒன்றுக்கு 250 மற்றும் பிற இனத்தவர் மற்றும் பொது பிரிவினருக்கு 500 என நிர்ணயம் செய்யலாம் போட்டிருக்காங்க. அடுத்து கல்வி தகுதியும் பொது தேர்வு. அடுத்து பாருங்கள், நம்ம வந்து டெட்டுக்குரிய பேப்பர் 1க்குரிய சிலபஸ் போட்டிருக்காங்க, பாடத்திட்ட வரைவு. நான் வந்து பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். மொத்தம் வந்து 190 பக்கம் இருக்குது. அதாவது இது எல்லா பாடமும் சேர்ந்துருக்கு. நம்ம இப்போ முதல்ல யூஜிடிஆர்பிக்குரிய தமிழுக்குரிய பாடத்திட்டம் மட்டும் பார்க்கலாம் இந்த வீடியோவில். அடுத்து பாருங்கள், யூஜிடிஆர்பி. நீங்கள் தமிழ் பட்டாரி ஆசிரியர் படிச்சீங்கன்னா நீங்கள் இந்த போர்ஷன் மட்டும் படித்தா போதும். பாருங்கள், அலகு 1 பேச்சு மொழியின் தோற்றம் வளர்ச்சியும், காலந்தோறும் தமிழ் வடிவ மாற்றங்கள், திராவிட மொழி குடும்பங்களின் தனித்தன்மைகள், பிராமி, பிராகிருதம், வட்டெழுத்துமான எழுத்தின் தன்மைகளும் வரலாறும். அடுத்த அலகு 2 சங்க இலக்கியங்களில் அகம், கீழ்கணக்குகள் அகம், எட்டுத்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. கீழ்கணக்குள்ள ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, திணைமாலை 150. அலகு 3 சங்க இலக்கியங்கள் புறம் எட்டு தொகை. ஃபஸ்ட் அகம், இதில் புறம் ஒன்று இருக்காங்க. அடுத்த அலகு 4ல் வந்து அற இலக்கியம், கீழ்கணக்கில் அறம், திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, என்ன 40, இனிய 40, இது மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிடிஎஃப் லிங்க் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அடுத்த அலகு 5 சமய இலக்கியங்கள் காப்பியங்கள், சமணம், பௌத்தம், சைவம், வைணவம், இஸ்லாம், கிறிஸ்தவம். அடுத்த அலகு 6 சிற்றிலக்கியங்கள், பரணி, பிள்ளைத்தமிழா, தூது, கலம்பகம், பல்லு, குறவஞ்சி, அந்தாதியாக. நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு படிச்சீங்கன்னா அதே சிலபஸ் கொஞ்சம் மாறும், மித்தபடி அதே தான் இருக்கும். அலகு 7 தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கலக்காரிகை, தண்டி அலங்காரம், நம்பியகப்பொருள், புறப்ப வெண்பாமாலை, வீர சோழியம், நன்னூல், தொன்னூல் விளக்கம், பன்னிரு பாட்டியல். அடுத்த அலகு 8 வந்து உரைநடை இலக்கியம், அதில் சிறுகதை உண்டு, உரைநடை இலக்கியம் உண்டு. அடுத்து 3வதுல புதினம், 4 நாடகம், 5 மொழிபெயர்ப்பு, 6 ஒப்பிலக்கியமும் திறனாய்வும். அடுத்த அலகு 9 வந்து மரபு கவிதை, புதுக்கவிதை, திரைப்பட பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள். அலகு 10 இதழியலும் கன்னி தமிழும். இவ்வளோதாங்க தமிழுக்குரிய சப்ஜெக்ட்டு. இந்த சப்ஜெக்ட் மட்டும் படித்தா போதும். நீங்கள் யூஜிடிஆர்பியில் நம்ம எடுக்கிற மார்க்கை பொறுத்தான், நியமனத் தேர்வில் எடுக்கிற மார்க்கை பொறுத்தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க. நியமனத் தேர்வில் அதிகமாக மார்க் எடுத்து கட் ஆஃப் வருதோ அவங்களுக்கு தான் முதல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் டெட்டு பாஸ் பண்ண மாதிரி இருந்தீங்கன்னா இப்போயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுதான் போர்ஷன், இதை மட்டும் படிச்சீங்கன்னா போதும். பாடத்திட்டம் இதுதான். இதை மட்டும் படித்தாலே நம்ம தேர்வில் ஈஸியாக பாஸ் பண்ணி அதிக மார்க் எடுக்க முடியும். அடுத்து நாளைக்கு நம்ம ஆங்கிலத்துக்கு என்னென்ன போர்ஷன் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.